அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது திருவொற்றியூர் வடிவுடையம்மன் பிரம்மோற்சவம்!அடியாருக்காக தூது சென்ற எம்பெருமான் ஈசன் மற்றும் மகிழடி சேவை காரணம் தெரியுமா? இக்காணொளி வாயிலாக நாம் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள். வாருங்கள் காணொளிக்குள். திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி உடனுறை வடிவுடையம்மன் கோவில் தமிழகத்தில் உள்ள மிக பழமையான சிவாலயங்களில் ஒன்று. இங்கு வடிவுடையம்மன் பெயருக்கு ஏற்றது போல் அழகே வடிவாக கருணை பொங்கும் முகத்துடன் ஞான சக்தியாக வீற்றிருந்து அருள் செய்கிறாள். தினமும் உச்சிகால பூஜையின் போது சிவப்பு நிற புடவை சாத்தி பலாப்பழ நெய்வேத்தியம் வைத்து வேண்டுபவர்களின் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. திருவொற்றியூரில் உள்ள ஆதிபுரீஸ்வரரே பூமியில் உருவாக்கப்பட்ட முதல் சிவன் ரூபம் என சொல்லப்படுகிறது. 27 நட்சத்திரத்திற்கும் 27 லிங்கங்கள் இக்கோவிலில் அமைக்கப்பட்டுள்ளன. 63 நாயன்மார்களுக்கும் இங்கு சிலை இருந்தாலும் இவர்களில் நால்வரில் ஒருவராக போற்றப்படும் சுந்தரரே மிகவும் முக்கியமானவர் ஆவார். திருவொற்றியூர் வடிவுடையம்மன் பிரம்மோற்சவம்! சென்னைக்கு அருகில் அமைந்துள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற 1000 ஆண்டுகள் பழமையான கோவில் திருவொற்றியூர் வடிவுடையம்மன் கோவில். திருவாரூரை போன்று இங்கும் தியாகராஜர் என்ற திருநாமத்துடனேயே ஈசன் காட்சி தருகிறார். ஈசனின் திருவிளையாடல் மதுரையில் மட்டுமல்ல, இங்கும் நடந்துள்ளது. திருவொற்றியூர் தியாகராஜ சுவாமி உடனுறை வடிவுடையம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் மாசி மாதத்தில் பிரம்மோற்சவம் வழக்கமாக நடைபெறும். வழக்கமாக மற்ற கோவில்களில் நடைபெறுவதை போன்று 10 நாட்கள் நடக்கும் இவ்விழாவில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கூடுவார்கள். பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வாக தேரோட்டம் நடைபெறும். சந்திரசேகரர் திருத்தேரில் எழுந்தருளி வீதி உலா வருவார். கல்யாண சுந்தரர் திருக்கல்யாணம் நடைபெறும். இதைத் தொடர்ந்து பிரம்மோற்சவ விழாவின் நிறைவாக மகிழடி சேவை உற்சவம் என்றொரு உற்சவம் நடத்தப்படும். இந்த மகிழடி சேவை உற்சவம் நடத்தப்படுவதன் பின்னணியாக ஒரு சுவாரஸ்யமான கதையொன்று உள்ளது. சுந்தரர் திருக்கல்யாணம். வழக்கமாக திருவிழா என்றால் சுவாமிக்கும் அம்பாளுக்கும் தான் திருக்கல்யாண உற்சவம் நடைபெறும். ஆனால் திருவொற்றியூர் மாசி பிரம்மோற்சவ விழாவில் சிவனாருக்கும் அம்பிகைக்கும் திருக்கல்யாணம் நடக்காது. அதற்கு பதிலாக சுந்தரருக்கே திருக்கல்யாணம் வைபவம் நடத்தப்படுகிறது. இதற்கும் சிவபெருமான் ஆடிய திருவிளையாடலை கதையாக சொல்லப்படுகிறது. எம்பெருமான் ஈசனின் திருவிளையாடல். சிவபெருமானுக்கு அருகிலேயே இருந்து தொண்டு செய்து வந்த சுந்தரர் தேவலோகத்தில் இருந்தபோது தேவ மங்கையர் இருவர் மீது காதல் கொண்டார். அம்பிகையின் பணிப்பெண்களான அவர்களுக்கும் சுந்தரர் மீது காதல் ஏற்பட்டது. சுந்தரரை திருமணம் செய்யவும் விரும்பினர். இதனால் மூவரும் பூலோகத்தில் வந்து பிறந்தனர். இரு பெண்களில் ஒருவர் திருவாரூரில் பறவை என்ற பெயரிலும் இன்னொரு பெண் சங்கிலி என்ற பெயரில் திருவொற்றியூரிலும் பிறந்தனர்.
சத்தியம் கேட்ட சங்கிலி. திருவாரூர் சென்ற சுந்தரர் அங்கு பறவையை காதலித்து திருமணம் செய்து கொள்கிறார். சில நாட்களிலேயே அவரை தனியே விட்டுவிட்டு சிவத்தலங்களில் தரிசனம் செய்ய யாத்திரை புறப்பட்டார். திருவொற்றியூர் வந்தபோது சங்கிலியின் சிவ சேவையில் மனதை பறிகொடுத்த சுந்தரர் அவரையும் திருமணம் செய்ய விரும்புகிறார். சங்கிலியின் கனவில் எம்பெருமான் ஈசன் தோன்றி சுந்தரரை மணந்து கொள்ளும்படி கூறுகிறார். ஆனால் சங்கிலியோ சுந்தரருக்கு ஏற்கனவே திருமணமாகி திருவாரூரில் ஒரு மனைவி உள்ளாள். அதனால் அவர் என்னை விட்டு பிரிந்து சென்று விடுவார். என்னை பிரியாமல் இருப்பதாக சத்தியம் செய்து கொடுத்தால் மட்டுமே திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்கிறேன் என்கிறாள் சங்கிலி. தூதாக சென்ற எம்பெருமான் ஈசன். சங்கிலிக்காக சுந்தரரிடம் தூதாக சென்ற சிவன் சங்கிலி சொன்னவற்றையெல்லாம் சொல்கிறார். ஆனால் சுந்தரரோ, நான் ஊர் ஊராக சென்று ஈசனை பாடுபவன், நான் எப்படி ஒரே இடத்தில் இருக்க முடியும் என கேட்கிறார். சங்கிலியை திருமணம் செய்யவும் வேண்டும், அதே சமயம் சத்தியம் செய்தால் அதை காப்பாற்றாமல் இருக்கவும் முடியாது. என்ன செய்வது என சிவனிடமே ஆலோசனை கேட்டார் சுந்தரர். கடைசியாக ஒரு முடிவுக்கு வந்த சுந்தரர், நான் அவளை பிரிய மாட்டேன் என சத்தியம் செய்கிறேன். சிவனின் முன் சத்தியம் செய்தால் தானே மீற முடியாது. நான் சத்தியம் செய்யும் நேரத்தில் நீங்கள் மகிழ மரத்தடியில் ஒளிந்து கொள்ளுங்கள் என்கிறார் எம்பெருமான் ஈசனிடம் சுந்தரர். சுந்தரரிடம் சரி என ஒப்புக்கொண்டாலும் இந்த தகவலை சங்கிலியிடம் சென்று சொல்லிவிட்டார் ஈசன். இதனால் திருமணம் நடக்கும் சமயத்தில் மானிடராகிய நாம் தெய்வ சந்நிதியில் சத்தியம் செய்வது சரியாக இருக்காது, அதனால் வாருங்கள் என மகிழ மரத்தடியில் ஒளிந்திருக்கும் சிவனின் முன் சத்தியம் செய்ய சொல்லி கேட்கிறாள் சங்கிலி. சுந்தரரும் வேறு வழியில்லாமல் மகிழ மரத்தின் அடியில் ஒளிந்திருந்த சிவனை 3 முறை வலம் வந்து சத்தியம் செய்து கொடுத்து சங்கிலியை திருமணமும் செய்து கொள்கிறார். மாசி மகத்தன்றே சுந்தரரின் திருக்கல்யாணம் நடைபெற்றது. அடியாருக்காக எம்பெருமான் ஈசனே தூதாக சென்று சுந்தரரின் திருமணத்தை திருவிளையாடல் புரிந்து முன்னின்று நடத்தி வைத்தார். இதை கொண்டாடும் வகையிலேயே ஒவ்வொரு ஆண்டும் பிரம்மோற்சவ விழாவின் நிறைவு நாளில் மகிழ மரத்தடியில் சிவன் காட்சி தரும் உற்சவம் மகிழடி சேவை உற்சவமாக ஆண்டுதோறும் நடத்தப்பட்டு வருகின்றது. என்ன நேயர்களே, இக்காணொளி பிடித்திருந்ததா? அனைவரும் இக்காணொளியினை ரசித்து கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். எம்பெருமான் ஈசன் மதுரையில் திருவிளையாடல் புரிந்தது போலவே திருவொற்றியூரிலும் திருவிளையாடல் புரிந்துள்ளார். தன்னுடைய அடியவருக்காக தானே தூதாக சென்று அவரின் திருமணத்தை முன்னின்று நடத்தி வைத்துள்ளார். என்னே இறைவனின் கருணை. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவருக்கும் இக்காணொளியினை பகிர்ந்து அவர்களும் எம்பெருமான் ஈசனின் திருவிளையாடலை அறிந்து கொள்ளட்டுமே. இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.